பதினொன்றாம் வகுப்பு பழைய புத்தகம் பார்த்துட்டு வரோம். தொடர்நிலை செய்யுள்ள மனோன்மணீயம். நாடகத்தமிழ் நூல்களுள் தலையாய சிறப்பினை உடையதாக விளங்குவது மனோன்மணீயம். நாடக காப்பியங்களால் சிறப்பு பெற்று விளங்கும் வடமொழிக்கு ஈடாக நடிப்புச் செவ்வியும் இலக்கச் செவ்வியும் ஒருங்கே அமையப்பெற்றது. இந்நாடகம் லிட்டன் பிரபு என்பார் ஆங்கிலத்தில் எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி அமைந்தது. எனினும் வழிநூல் என்னாது முதல் நூல் எனவே கொள்ளப்பெறும் சீர்மையுடையது. பெருங்காப்பிய நூலுக்குரிய இயற்கை வர்ணனை, கற்பனை எழில், தத்துவச் செறிவு, உலகியல் உண்மை முதலிய கருத்துக்கள் அமைய எழுதப்பெற்றிருப்பினும் செய்யுள் நடையில் மிடுக்குடனும் நாடகத்தன்மைக்கேற்ப உரையாடற் சிறப்புகளுடனும் இந்நூல் தன்னிகரற்று விளங்குகிறது. அங்கங்களையும் காட்சிகளையும் அமைத்து எழுதுவது நாடக நன்னூல் மரபு. இந்த நாடகத்துல ஐந்து அங்கங்கள் இருக்குது, இருபது காட்சிகள் இருக்குது. ஐந்து அங்கங்கள், இருபது காட்சிகள். இடையே சிவகாமி சரிதம் என்னும் துணைக்கதை ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. இந்நாடகத்தை தமிழன்னைக்கு இயற்றி அளித்தவர் பேராசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை. இவர் கேரள மாநிலத்தை சேர்ந்த ஆலப்புழை என்னும் ஊரில் பிறந்தார். தந்தை பெருமாள் பிள்ளை, தாய் மாடத்தி அம்மையார். இவர் திருவனந்தபுரம் அரசர் கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்தார். கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் என்பவரை தமது ஞானாசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார். இவரோட காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு, பத்தொன்பதாம் நூற்றாண்டு. இவர் இயற்றிய பிற நூல்கள் நூல் தொகை விளக்கம், திருஞான சம்பந்தர் கால ஆராய்ச்சி, திருவிதாங்கூர் பண்டை மன்னர் கால ஆராய்ச்சி. அந்நாளைய சென்னை மாகாண அரசு இவருக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்தது. தமிழ்நாடு அரசு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் என்னும் பெயரில் பல்கலம் ஒன்றை பல்கலைக்கழகம் ஒன்றை நிறுவி பெருமைப்படுத்தியுள்ளது. இவரது நீராரும் கடலுடுத்த என்ற தமிழ்தாய் வாழ்த்து பாடலே தமிழக அரசின் தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்கப்பட்டுள்ளது. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலி. மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் வந்து ஜீவகன். பளிங்கு போல் கள்ளமற்ற உளத்தினன். ஆயினும் வஞ்சக அமைச்சகன் குடிலனின் சூழ்ச்சிக்கு ஆட்படுகிறான். அவனுடைய பழம்பதியாகிய மதுரையை விட்டு திருநெல்வேலியிலே கோட்டை அமைத்து தங்குகிறான். புதிய கோட்டை வலிமையற்றதாக இருப்பதனையும் பகைவர் வந்து தாக்குவாராயின் விரைவில் வீழ்ந்துவிடும் என்பதையும் உணர்ந்த சுந்தரமுனிவர் தமக்கு ஓர் அறையை வேண்டி பெற்று அதன் வழியே சுரங்கப்பாதை ஒன்றை அமைக்கிறார். ஜீவகனின் ஒரே மகள் மனோன்மணி. சேர நாட்டரசன் புருட்டோத்தமனை கனவில் கண்டு காதல் வயப்படுகிறார். அவளுடைய நலிவினை கண்ட சுந்தரமுனிவர் மனோன்மணிக்கு விரைவில் திருமணம் நிகழ்த்துதல் வேண்டும் என்றும் சேர மன்னனே அவளுக்கு ஏற்றவன் என்றும் அவனுக்கு தூது போகுக என்றும் ஜீவகனை பணிக்கிறார். குடிலனுடைய தலையீட்டினால் அவன் மகன் பலதேவனே சேரனிடம் தூது செல்கிறான். பலதேவனுடைய முறையற்ற பேச்சால் சினம் கொண்ட சேரன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வருகிறான். போர் எதிர்கொள்ள ஜீவகன் தன் படை வீரர்களுக்கு உரைக்கும் வீர உரை தான் நமக்கு பாடமாக வந்திருக்கு. செந்தழல் இது கேள்வியில் இல்லை, வேள்வியில் மூட்டுகிற நெருப்பு. வானோர் தேவர்கள், நாட்டபிமானம் நாட்டுப்பற்று, இந்தனம் விறகு, உகம்னா யுகம் அல்லது ஊழி. திருந்தலீர் பகைவர்களே, சுவாசம் பகைவர்களேனா திருந்தாதவங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சுவாசம் மூச்சுக்காற்று, இங்கே உயிர் பிழைத்திருப்பது. செயமாது விசயலட்சுமி வெற்றி திருமகள். இலக்காய் அப்படின்னா குறியாய், அடையாளமாய் போர்க்குறி காயம், போரில் ஈடுபட்டதன் அடையாளமாகிய புண். புகழின் காயம் புகழுடம்பு. அனந்தம் முடிவற்றது. இறந்து கோட்டக்கது விரும்பி கையேந்தி நின்று பெறத்தக்கது. இறந்து கோட்டக்கதுனாக்க விரும்பி கையேந்தி நின்று பெறத்தக்கது. அறைவீர் உரைப்பீர். புகழின் கண் புகழின் அடையாளம். இகலுடம்பு நோய் வறுமை முதலியவற்றாற் பிணிக்கப்பட்டு துன்பத்திற்குள்ளாகி மறையும் இகழத்தக்க உடம்பு. இலக்கணம். செந்தழல் வெந்தழல் இதெல்லாம் வந்து பண்பு தொகைகள். ஆகுக வியங்கோள் வினைமுற்று. ஆகுக ஆகுக அடுக்கு தொடர். தீண்டன்மின் முன்னிலை பன்மை ஏவல் வினைமுற்று. போர்க்குறி ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. கணங்கணம் அடுக்கு தொடர் என்பவோ ஓகாரம் வினா. இலக்கண குறிப்பு. வெண்தழல் அப்படின்னா வெம்மை பண்பு தொகை. தீண்டன்மின் நினையும் மின் இது ரெண்டும் முன்னிலை பன்மை ஏவல் வினைமுற்று. முன்னிலை பன்மை ஏவல் வினைமுற்று. தீண்டன்மினும் முன்னிலை பன்மை ஏவல் வினைமுற்று. புகழுடம்பு வினைத்தொகை.
போர்க்குறி ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஆகுக ஆகுக அடுக்கு தொடர். ஆ தினம் தினமும் அடுக்கு தொடர் தான். என்பவோ ஓகாரம் வினா. வினா பிரித்து எழுதுக தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கேன். மனோன்மணியம் இயற்றியவர் வந்து சுந்தரம் பிள்ளை. மனோன்மணியம் நூலின் கண் வரும் துணை கதை சிவகாமி சரிதம். சபதம் கிடையாது, சரிதம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சுந்தரம் பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியது வந்து பல்கலைக்கழகம். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் எங்க? திருநெல்வேலி. மனோன்மணியம் நாடக நூலின் ஆக்கத்திற்கு துணை நின்ற ஆங்கில நூல் வந்து ரகசிய வழி. எழுதியவர் வந்து லிட்டன் பிரபு. ஜீவகன் புதுவதாய் கோட்டை நிறுவிய இடம், அதாவது புதிய கோட்டை எங்க அமைச்சாரு அப்படின்னா திருநெல்வேலியில. ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கோட்டை அமைச்சதும் திருநெல்வேலி தான். தமிழக அரசு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இருக்கிறதும் திருநெல்வேலி தான். டைம் இருந்துச்சுனாக்க செய்யுளெல்லாம் கூட ஒரு முறை படித்து பார்த்துக்கோங்க. இப்போது குரூப் ஒன்ல கூட ஒரு செய்யுள் அடி கொடுத்துட்டு இந்த லைன் எந்த பாடல்லேருந்து வந்திருந்தது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு ஐங்குறு நூற்றோட ஒரு லைனு. பாரத நாடு பழம்பெரும் நாடு நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர். பாரத நாடு பார்க்கலாம் திலகம் நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர். தாய்த்திரு நாட்டை தகர்த்திடு மீளச்சரை மாய்த்திட விரும்பான் வாழ்வுமோர் வாழ்வுகொள். இது வந்து பாரதியார். சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுதுழுது பயன் விளைக்கும் நிறையுழைப்பு தோள்களெல்லாம் எவரின் தோள்கள்? கற்பிளந்து மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார்கை? போற்றுகளை கடல் முத்தை மணிக்குளத்தை போயெடுக்க அடக்கிய மூச்சு எவரின் மூச்சு? பாரதிதாசன். நந்தாய்த்தமர் நங்காதலர் நஞ்சை பிறர் நந்தா உரை நந்தேயமேல் வந்தே நனி நொந்தால் துயர் தந்தே இவன் சிந்தா நெறி நின்றாரிவர் தந்தாவளி சிந்தாவில அடிப்போம் அடல் கெடுப்போம் முகத்திடிப்போம் குடலெடுப்போம் இடி பொடுப்போம் வசை துடைப்போம் உயிர் குடிப்போம் வழி தடுப்போம் இனி நடப்போம் நொடி என வாங்கு பெருமுரசதிர பெயருமின். சுந்தரம் பிள்ளை.
ஆரிய பூமியில் நாரியரும் பர சூரியரும் சொல்லும் வீரிய வாசகம் வந்தே மாதரம். வெந்தே போயினும் நொந்தே மாயினும் நந்தேசத்தவர் உவந்தே சொல்வது வந்தே மாதரம். பாரதியார். Thank you.